அனைவருக்கும் மதிய வணக்கம். Welcome to my Sreewathi official. வாங்க, எல்லோரும் எப்படி பாரு இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா? அதனால் முருகரை தரிசனம் பண்ணிக்கோங்க. திருச்செந்தூர் போக முடியாதவங்கள அந்த கோயில் தரிசனம் பண்ணிக்கலாம் தாராளமாக. ஜூலை ஏழு தான் இந்த திருச்செந்தூரில் முருகனுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அதே நாள் தான் நம்ம வல்லக்கோட்டை முருகருக்கும் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இன்னையோடு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு மண்டலம் முடிஞ்சு நாற்பத்தெட்டாவது மண்டல பூஜையும் இன்றைக்கி பண்ணி முடிச்சிட்டாங்க. நல்லா திருச்செந்தூர் எவ்வளோ ஒரு ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ வந்து நம்ம திருச்செந்தூர் வந்து கும்பாபிஷேகம் பண்ண எடுத்த அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. அன்னைக்கு நைட் எடுத்த வீடியோ. எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், செவ்வாய்க்கிழமை நானும் நிறையா அந்த சிறுவாபுரி நிறையா போவேன். சிறுவாபுரிக்கு போவேன், வெள்ளக்கோட்டை போவேன். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நம்ம முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு ஆறு விளக்கு போட்டு சாமியை மனசார வேண்டிக்கிட்டால் நம்ம நினச்சது கண்டிப்பாக நடக்குங்க. அது இப்போ ரீசண்ட்டு காலமாக முருகர் பயங்கர ஃபேமஸ் ஆகிக்கிட்டே வராரு. எந்த கோயில் பார்த்திங்கன்னா முருகர் கோயிலில் தான் பயங்கர கூட்டமாக இருக்குது. வடபழனி, அப்புறம் பார்த்திங்கன்னா சிறுவாபுரி, இப்போ பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் சேனலுக்குள்ளே வரவங்க அப்படியே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சேனலை மோட்டிவேட் பண்ணுங்கள்.